Puthumaipithan அவர்கள் எழுதிய கொடுக்காப்புளி மரம். இந்த கதை சமுதாயத்துல இருக்கிற மக்கள் ஒரு பணக்காரன் பண்ணக்கூடிய தப்பையும் ஒரு பிச்சைக்காரன் செய்யக்கூடிய செயலையும் எப்படி பாக்குதுங்கிறது தான். அவங்க தப்பு பண்ணா ரெண்டு பேருக்கும் அது ஒரே மாதிரி தண்டனை கொடுக்கறது இல்ல. இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த கதையில சொல்லியிருக்காரு. கதை இப்படி ஆரம்பிக்குது. நாலு நாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஊர்ல ஆரோக்கியமாதா அப்படின்னு ஒரு தெரு இருக்கு. அந்த தெரு ஊருக்கு புதுசா வந்தவங்களுக்கு தெரியாது. அது எப்படின்னா, முதல்ல ஒரு மாதா கோயில் இருந்திருக்கும். கிறிஸ்தவர்கள் அதிகமா வந்ததால அந்த இடமே கிறிஸ்தவ சபையா ஒரு மாதிரி இருக்கும். அந்த இடம் பேரு ஆரோக்கிய மாதா தான். அதுக்காக அந்த இடத்துக்கு போனா உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு எல்லாம் அர்த்தம் இல்ல. ராமனோட பேரை வச்சுக்கிட்டா ராம மாதிரி பலசாலியா இருக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? அந்த மாதிரி தான் இதுவும். அங்க இருக்கிற எல்லாருமே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தான். வீடுங்கிற பேர்ல குடிசைகள் கூட்டம் இருக்கும். முக்காவாசி சாமான் எல்லாம் முழுசா ரோட்ல தான் இருக்கும். சமையல் அடுப்பு எல்லாம் வாசல்ல தான். அங்க இருக்கிற ஆம்பளைங்க எல்லாருமே சமையல் வேலை செய்யறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா பட்லருங்களா இருப்பாங்க. பொம்பளைங்க எல்லாருமே சுருட்டு கம்பெனிலேயோ அப்படி இல்லைன்னா பஞ்சு நெய்யற கம்பெனிலேயோ இருப்பாங்க. அவங்க முதலாளிகளுக்காக பயங்கரமா உழைப்பாங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கை எதுக்காக இருக்கு அதை பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அங்க காளியக்காவும் இசக்கியம்மாளும் இல்ல. அங்க இருந்தவங்க எல்லாமே செபஸ்தியம்மாளும் மேரி அம்மாளும் தான். உண்மையிலேயே மாதா கோயில் கிறிஸ்தவ திருச்சபையா மாறினதால காளியக்காவும் இசக்கியம்மாவும் புதிய பேர்ல இருந்தாங்களே தவிர அங்க வேற ஒரு மாற்றமும் இல்ல. ஆரோக்கிய மாதா தெருவுக்கு எந்த தொடர்புமே இல்லாம முனையில ஒரு தனியா பங்களா இருக்கும். அந்த பங்களா ஓய்வூதியம் வாங்குற டான் டென்வர் சுவாமிதாஸ் ஐயர் அவரோட வீடுதான். அவர் ஒரு கிறிஸ்தவ புரொட்டஸ்டன்ட், பெரிய பணக்காரரு. இயேசு கிறிஸ்து ஒரு தடவை சொல்லியிருப்பாரு, ஊசியில இருக்கிற ஓட்டையில ஒட்டகத்தை கூட நுழைச்சிடலாம், ஆனா பணக்காரங்க அந்த பணத்தோட ஆசையில இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனா சுவாமிதாஸ் ஐயர் இதுக்கு ஒரு விதிவிலக்குன்னு சொல்லலாம். அவரு நல்ல தர்மம் பண்றவரா தான் இருந்தாரு. ஊரோட பார்வையில அவர் ஒரு பெரிய பக்திமான். ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே கோயிலுக்கு போயிடுவாரு. அங்க சொல்ற திருவாக்கு எல்லாமே அவருக்கு மனப்பாடமா இருக்கும்னா பாத்துக்கோங்க. அங்க நிறைய பிரச்சனைகளோட வர மக்களுக்கு உதவுறதால அவரு வாழ்க்கையோட தர்மத்தை சேர்த்துட்டு இருந்தாரு. அந்த பங்களாவோட வாசப்படியில ஒரு கொடுக்காப்புளி மரம் இருக்கும். அது பங்களாவுக்கு சொந்தமான மரம் தான். ஆனா அதோட கிளைகள் எல்லாம் வெளியே நீட்டிட்டு இருக்கும். அது வெறும் ஒரு சாதாரண கொடுக்காப்புளி மரம் தான். ஆனா அது ரொம்ப முக்கியமான மரமா சுவாமிதாஸ் பார்த்தாரு. கொடுக்காப்புளியே ஒரு கூறு வித்தா ஒரு பைசா கிடைக்கிறப்போ அதை யாராவது விட்டு வைப்பாங்களா என்ன? பள்ளிக்கூடத்துக்கு வெளியிலையும் மில் ஆலைகளுக்கு வெளியிலையும் ஒரு கூடை எடுத்துட்டு போனா ஒரு மணி நேரத்திலேயே காலியாயிடும். சுவாமிதாஸ் ஐயருக்கு எவ்வளவுதான் வருமானம் வந்துட்டு இருந்தாலும் இந்த கொடுக்காப்புளி மரத்தால வர காசு அவருக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்த மாதிரி இருந்துச்சு. சாமிதாஸ் ஐயர் இந்த கொடுக்காப்புளி மரத்தை எப்படியாவது யாருக்காவது உதவியா இருக்கிற மாதிரி பண்ணணுமே, தர்மமா இருக்கிற மாதிரி பண்ணுவேன்னு யோசிக்கும் போதுதான் ஒரு விதவைக்கு இதை குத்தகைக்கு விடுறாரு. அவ பேரு சவரி ஆயி. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பைசா அந்த கொடுக்காப்புளிய வித்து கொடுத்துடணும். மீதி இருக்கிறத அவ எடுத்துக்கலாம். காலையிலையும் சாயங்காலமும் வந்து அந்த பழத்தை எடுத்துட்டு போய் விற்கணும். அந்த இருபத்தஞ்சு பைசாவை அன்னன்னைக்கு கொடுத்துடணும். இதுதான் அவரும் சவரியாயும் செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தம். இந்த உலகத்துல இருக்க மரம் செடி கொடிங்க எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான்.
எது ஒண்ணுத்தையும் வேணான்னு சொல்றது தர்மமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவர் தான் சாமிதாஸ். இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்க ஒரு விதவைக்கு உதவுறது அவர் பண்ண மிகப்பெரிய விஷயமா நினைச்சுக்கிறாரு, ரொம்ப பெருமையா. திங்கக்கிழமை காலையில சவரியாயி கொடுக்காப்புளி பழத்தை எடுக்க வர கொஞ்சம் தாமதமாயிடுது. இந்த கதைக்கு எங்கேயுமே சம்பந்தமில்லாத ஏதோ ஒரு தெருவோட மூலையில இருந்து ஒரு பிச்சைக்காரன் வரான். ஆனா அவன் தான் இந்த கதையில ரொம்ப முக்கியம். அவரோட பேரு பெர்னாண்டஸ். அவர் பிறக்கும் போதே பிச்சைக்காரனா பிறக்கல. இந்த வாழ்க்கையோட விசித்திர விளையாட்டு அவரை பிச்சைக்காரனா மாத்திருச்சு. அவரு கை வச்ச காரியம் எல்லாமே அவனை போட்டு அமுக்குனதால இந்த நிலைமைக்கு வந்துட்டான். பொண்டாட்டியும் ஒரு பொன் குழந்தைய கொடுத்துட்டு போய் சேர்ந்துட்டா. அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு தேடுறது ஒரு பெரிய கஷ்டம். அந்த பிச்சைக்காரன் வழக்கமான பிச்சைக்காரன் மாதிரி இருக்க மாட்டான். பிச்சை கேட்டு எல்லா வீட்டுக்கும் போவான். அது இந்து வீடா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ வீடா இருந்தாலும் சரி, போய் கொஞ்ச நேரம் நிப்பான். ஏதாவது பிச்சை போடுறாங்களான்னு பாப்பான். அப்படி போட்டா சந்தோஷமா வாங்கிட்டு வந்துருவான். போடலைன்னா எந்த ஒரு ரகலையும் பண்ணாம அடுத்த வீட்டுக்கு போயிடுவான். அவன் கூடவே அவனோட பொன் குழந்தையும் வரும். குழந்தைக்கு ஒரு மூணு நாலு வயசு இருக்கும். மூணு நாலு வயசுல அப்பாவோட கஷ்டம் அதுக்கு தெரியுமா என்ன? குழந்தை நல்லா ஆடி பாடி பறக்கிற சிட்டுக்குருவி மாதிரி ரொம்ப சந்தோஷமா கூடவே வருவா. ஒரு குழந்தைக்கு தன்னோட அப்பா படுற கஷ்டம் எல்லாம் தெரியாதுல்ல, அதனால அவளோட போக்குல ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அந்த பிச்சைக்காரனோட ஒரே ஒரு சந்தோஷம் அவனோட குழந்தை மட்டும்தான். எப்பவுமே இந்த பிச்சைக்காரன் சுவாமிதாஸ் ஐயர் வீட்டுக்கு வர்றப்போ அவர் தினமும் ரெண்டு பைசா கொடுப்பாரு. அதனால அவர் மேல ரொம்பவே பாசம். இப்படி ஏமாத்துக்கார உலகத்துல இப்படி ஒரு மனுஷன் இருக்காரா அப்படின்னு ஒரு பெருமை. அவர் வீட்டு முன்னாடி போன உடனே தோஸ்திரம்மா தோஸ்திரம் வருது ஆண்டவனே அப்படின்னு சொல்லுவாரு. ஸ்தோத்திரம் அப்படிங்கிற வார்த்தை அவர் வாயில வராது. அதுக்காக அவரோட மனசுல அன்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன? இவனை பார்த்த உடனே சாமிதாஸ் ஐயர் சில்லறை எடுக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள போறாரு. அவன் கூடவே அவனோட குழந்தையும் இருக்கா. கொடுக்காப்புளி மரத்துல பழம் சும்மா செக்கச்சிவேல்னு இருக்கு, அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி. உடனே அவனோட குழந்தை அவ போட்டுட்டு இருந்த கிழிஞ்ச பாவாடையில அந்த கொடுக்காப்புளி எல்லாம் அள்ளி போட்டுக்கிறா. சில்லறை எடுத்துட்டு வெளியே வந்த சாமிதாஸ் இதை பார்த்துட்டாரு. எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல, அவ்வளோ கோவம், பயங்கர ஆவேசமா கீழே போடு கீழே போடு அப்படின்னு கத்துறாரு. ஆனா குழந்தைக்கு அவர் ஏன் இப்படி பண்றாருன்னு புரியல. பழத்தை பார்த்த ஆசையில சிரிச்சுட்டே ஒரு பழத்தை எடுத்து வாயில வைக்குது. சாமிதாஸ் கையில இருந்த கம்பை வச்சு அந்த குழந்தைய ஒரே அடி. அந்த கொடுக்காப்புளி பழத்தோட சேர்ந்து குழந்தையோட உயிரும் போயிடுச்சு. இத்தனை நாள் சிலை மாதிரி இருந்த பிச்சைக்காரன் தன்னோட உலகமே பறிபோனதை நினைச்சு வெறி பிடிச்சவன் மாதிரி ஓடுறான். அந்த வெறி எந்த அளவுக்கு இருக்குன்னா கதறி விழுந்த அந்த குழந்தைய கூட தூக்கல. கீழே இருந்த தடியை ஓடி போய் எடுத்து போ சைத்தானே நரகத்துக்கு அப்படின்னு சாமிதாசோட மண்டையில ஓங்கி அடிக்கிறான். குழந்தை போன அதே வேகத்துல சாமிதாசையும் மேலோகத்துக்கு அனுப்பிட்டாரு. அப்பதான் அவனோட ஆவேசமே தணியுது. அதுக்கப்புறம் வழக்கம் போல பிச்சைக்காரனை கைது பண்ணிட்டாங்க. இங்கேதான் கதையை எடுத்துட்டு வந்து நிறுத்துறாரு Puthumaipithan. சுவாமிதாஸ் குழந்தைய அடிச்சது தெரியாம பண்ணதான். பிச்சைக்காரன் சுவாமிதாஸ் அடிச்சது கொலையாம். பிச்சைக்காரனை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதனால அவன் மேலோகத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் தாமதமாச்சு.
அவன் சிறையில இருந்துதான் அவனோட வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு அவனோட குழந்தைகிட்ட போய் சேர்ந்துட்டான். அதாவது ஒரு பழமொழி இருக்கு, ஒரு பெரிய மீன் சின்ன மீனை சாப்பிடலாமா, ஆனா அந்த சின்ன சின்ன மீனுங்க சின்ன சின்ன புழுவை சாப்பிடக்கூடாதாம். அப்படி சாப்பிட்டா பெரிய மீன் சின்ன மீனுங்களை ஏன் சாப்பிட்டேன்னு கேள்வி கேட்குமா. அந்த மாதிரிதான் Puthumaipithan இந்த இடத்துல மிகப்பெரிய விஷயத்த சொல்லியிருப்பாரு. இதுல மீனுன்னு சொல்ற எதுவுமே மீனை பத்தி இல்லை. நன்றி. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது uyirezhuthu. நன்றி.